சொன்னான் திருமூலன், ஏய் உன் மனசு உன் உயிர் எங்கே இருக்குது தெரியுமாடா, நீ எங்கே நினைக்கிறியோ அங்கே இருக்குதுடா அப்படின்னா. அதனால சொன்னான், மண் மனம் எங்குண்டு வாய்வு அங்கு உண்டு, மண் மனம் எங்கில்லை வாய்வு அங்கு இல்லை, மண் மனத்துள்ளே மனோலயமாமே அப்படின்னா. நீ உன் கை காலு உலகத்தெல்லாம் மறந்துட்டு உன் மனசுக்குள்ளவே நீ இருந்தால் ஆனந்தமாக இருக்கலாம். நீ கை மேலே காலு மேலே உலகத்து மேலே நினச்சின்னா உன் ஆனந்தம் போயிட்டண்டான்ட்டான். அதனால தான் நான் எல்லாருக்கும் சொல்லிடுது, இது கடவுளுக்கு மட்டும்தான் வழிகாட்ட முடியும், வைத்தியம் நான் இல்லை. ஒருத்தன் சொல்லுவான், சாமி என் பொண்டாட்டி ஓடி போயிடுச்சு சாமி, இதில் வந்தான்னு என் பொண்டாட்டி வந்துடுவாரா சாமி, ஏன்னா மான என்ன இல்லையாடா உனக்கு என்ன ஒருத்தன்னு. கரூர்லேருந்து ஒருத்தங்க ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், அழுதுக்கு என்ன பண்ணுறான், சரி ஏதோ குடும்ப கஷ்டம் பொழுதுன்னு பார்த்தேன் நான். அவன் சொல்கிறான், பொண்டாட்டி போயிடுச்சு சாமி, என்னால் அவளை விட்டுட்டு இருக்க முடியல சாமி. எத்தனை வருஷம்டாச்சு? 3. ஏன்டா வெக்கமே இல்லையாடா உனக்கு அப்படின்னு. இதுக்கெல்லாமா நான் பொறுப்பு.
அது சரி. எதை?